அங்கிள். அங்கிள்.
ஹாய் குட்டி, நல்லா இருக்கியா?
ஆ.
அண்ணா வாங்கண்ணே, உள்ள வந்து உட்காருங்க.
ஆ இல்ல பரவாயில்ல.
ஏய் போய் டீ எடுத்துட்டு வா போ. அண்ணி நல்லா இருக்காங்களா?
ஆ சௌக்கியம்தான்.
பசங்கெல்லாம்?
பெரியவன் அமெரிக்கா போயிட்டான், சின்னவன் இங்கே தான் இருக்கான்.
ஆ ஆ
ஆ நல்லா போயிட்டுருக்கு அங்கிள்.
ஸ்டடீஸ் எப்படிமா, நல்லா போதா? உன் செமஸ்டர் எப்போமா?
வர எயிட்டீன்த்.
ஓகே.
ஆ அக்காவை கூப்பிடு.
ஆ சரிம்மா.
அப்பா, நீங்க கத்துக் கொடுத்த நாட்டு வைத்தியத்தால எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கு. அது நல்லபடியா நடத்துறதுக்கு உங்க ஆசீர்வாதம் வேணும்.
அக்கா, டாக்டர் அங்கிள் வந்திருக்காரு.
ம் ம் வாங்க அங்கிள். வர வழியில கன்ஃபியூஷன்லாம் ஒன்றும் இல்லையே?
இல்லை இல்லை ஓகே,
கிளம்பலாம் அங்கிள்.
அக்கா,
என்ன
கண்டிப்பா நீ போய் தான் ஆகணுமா?
மூணு மாசம் தானடா, கண்ணு மிக்கிறதுக்குள்ள போயிடும். ம் ஐஸ்வர்யா நல்லா படிக்கணும்.
ம்.
பாப்பா கிட்ட சண்டைலாம் போடக்கூடாது. அம்மாக்கு ஒத்தாசையா இருக்கணும்.
ம்.
ம் ஏ குட்டி, நீ அக்கா கிட்ட வம்பெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா?
ம்.
போயிட்டு வரேன் அம்மா.
நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏற்கனவே எல்லாம் டீட்டெயிலாக ஃபோனில் சொல்லிட்டேன். soundarya அவங்க சொந்த வீடு மாதிரி அங்கே இருக்கலாம். soundarya போலாமா?
ம்.
ம்.
नम उग्राय सारङ्गाय नमो नमः। नमः पद्मप्रबोधाय मार्ताण्डाय नमो नमः।
ம். ம். ம்.
தலையில இருந்து இடுப்பு வரைக்கும் தேய்ச்சி விட்டுருங்க.
என்ன கண்ணு, இந்த சின்ன வயசுல இதுல இவ்வளவு விஷயம் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்ட?
முத்து, இது நான் தெரிஞ்சுக்கிட்டது இல்ல. ஆரம்ப காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருந்தாங்க.
பெரிய பெரிய படிப்பு படிச்ச டாக்டருங்கெல்லாம் சரி பண்ண முடியாத இந்த எண்ணெயை தேய்ச்சா சரியாகுமா?
ம் ஆ ஆ ம் ம் நல்ல முன்னேற்றம் இருக்கே. ம் soundarya, thanks. இந்த ட்ரீட்மெண்ட்டே கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் ரமேஷ்ட பேசுகிறேன். soundarya, ஒரு நிமிஷம்.
ஆ.
இந்த வயசுல பேரலிசிஸ் வந்தவங்களுக்கு இந்த அளவுக்கு முன்னேற்றம் வராது. soundarya, உன்னோட ட்ரீட்மெண்ட் ரியலி கிரேட். இப்படியே கேர் எடுத்து நீ ட்ரீட்மெண்ட் பண்ணா அவர் தானே எழுந்து என்னை பார்க்க வந்துருவார் போல. ஓகே soundarya, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் வந்தேன்.
ம்.
ஜெர்மன்ல ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ், தவிர்க்க முடியல.
ஆ.
அதான் நீ இருக்கல்ல, நல்லா பார்த்துக்குவ. ரெண்டே மாசம்தான்.
சரிங்க டாக்டர்.
பை the by, இவரோட தங்கச்சி பையன் விமல்னு ஒருத்தன் இங்கே காலேஜில் படிச்சிட்டு இருக்கான். அவன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கேன்.
ம்.
அவன் எல்லா ஃப்ரைடேயும் இங்கே வருவான்.
ம்.
உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அவன் பண்ணுவான்.
ஓகே.
Okay, bye.
ம்.